வணக்கம் மக்களை, 100 நாள் வேலை இனிமேல் முதியவர்களுக்கு கிடையாது. வெளியான அதிர்ச்சி தகவல், திடீர் பரபரப்பு. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய 100 நாள் வேலை சம்பந்தமான அனைத்து விதமான தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு 100 நாள்னு சொல்லக்கூடிய இந்த குளத்து வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சம்பளம் எவ்வளவு, ஒரு ஆண்டிற்கு மொத்த சம்பளம் எவ்வளவு, எத்தனை நாட்கள் மொத்தம் வேலை நாட்கள் அப்படின்னு உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒன்று. இந்த 100 நாள் வேலையில பார்த்தீங்கன்னா நிறைய வித மோசடிகளும் நடந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த பல்வேறு விதமான மோசடிகள் நடைபெற்று வருவதனால பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து தீவிரமாக சில நடவடிக்கைகளை ஏற்று வந்து கொண்டிருக்கிறது. அதே போல பார்த்தீங்கன்னா மாநில அரசும் சில நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. இந்த மத்திய அரசு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, மற்ற மாநிலத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த 100 நாள் வேலைக்குரிய நிதியை வந்து இன்னும் தரவே இல்லை. மத்திய அரசு தரலைன்னா என்ன, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து தேர்தல் வந்து வரப்போகுது. அதனால மாநில அரசாவது நம்மளுக்கு வந்து உதவும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ரொம்பவே எதிர்பார்த்து வருகின்றனர். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மோசடிகள் நடைபெற்று வர்றதுனால பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து அதிகாரிகள் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட வந்து சோதனை வந்து மேற்கொண்டு வருகின்றனர். அவர்கள் பார்த்தீங்கன்னா தினமும் வேலை செய்யறாங்களா, அதாவது காலையில 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணா ஈவினிங் 4 மணி வரைக்கும் அவங்க வந்து கண்டிப்பா வேலை செஞ்சே ஆகணும். அனைவருக்கும் வேலை கண்டிப்பா கொடுத்து ஆக வேண்டும். மதியம் 1 மணி நேரம் இடைவெளியை தவிர அனைத்து நேரங்களிலும் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து வேலை செய்ய வேண்டும் அப்படிங்கிற தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க அதிகாரிகள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இனிமேல் இன்னும் வரக்கூடிய காலங்களில் அடுத்த வருஷத்துல இருந்து பார்த்தீங்கன்னா 60 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு வந்து இந்த 100 நாள் வேலை கிடையாது அப்படிங்கிற தகவல் வந்து மக்கள் மத்தியில் ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. இதற்கான பணிகள் பார்த்தீங்கன்னா இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்து நிறைவேற்றப்படும். அதாவது கணக்கு எடுப்பாங்க. அதாவது 60 வயதிற்கு மேல் யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு எடுத்து அதற்கான தீவிர பணி வந்து நடைபெற்று 2024 60 வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு வந்து வேலை கிடையாது அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாயிருக்கு. இந்த முதியவர்களே பார்த்தீங்கன்னா இந்த 100 நாள் வேலையை பொறுத்து தான் அவங்களோட வாழ்க்கையே ஓடிக்கொண்டுட்டு இருக்கு. அதாவது மகன்களால் கைவிடப்பட்டவர்கள், ஏழை எளிய மக்கள், உணவின்றி தவிப்பவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த 100 நாள் வேலையை நம்பி தான் அவங்க வாழ்க்கை வந்து ஓடிட்டு இருக்கு. இந்த 100 நாள் வேலையிலும் 60 வயதிற்கு மேற்பட்டவர்களை நீக்கினால் நாங்கள் எப்படி வாழ்வாதாரம் மேம்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே அதிர்ச்சி அடைகின்றனர். ஓகே கைஸ், பொறுத்திருந்து பார்க்கலாம் மத்திய அரசு வந்து என்ன விதமான நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.